ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஸ்லைடு பின் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பாத்ரூமில் போட்டு பாருங்கள். அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, என்னடா இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு, நம்முடைய நேரத்தை அதிகப்படியாக மிச்சம் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய cleaning tips and kitchen tips and ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த சார்ஜர் தான். தினமும் நம்ம ஒரு வேளையிலேருந்து ரெண்டு வேளை கூட யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இந்த சார்ஜரில் ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம சார்ஜ் போட்டுட்டு எப்போவுமே அந்த ஃபோனை பத்திரமா அந்த இடத்துல வைக்க முடியாமல் கூட இருக்கலாம். இப்போ நாம் ஒரு பழைய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதுக்காக நம்ம பழைய சாக்ஸ் யூஸ் பண்ணாவே போதும். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த சாக்ஸ் பார்த்திங்கன்னா ஓட்டை இருக்கக்கூடிய சாக்ஸ் தான். இப்போ நம்முடைய ஃபோனை இந்த சாக்ஸுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதுங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம கட்டிலில் படுத்துக்கிட்டே சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னாவோ, அல்லது நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக அப்படியே போட்டுட்டு நம்ம வெளியே போயிட்டு வந்தால் கூட அந்த கனெக்ஷன் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். இப்போ இந்த சார்ஜரை இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். இந்த சாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த சார்ஜரை வெளியே எடுத்துக்கலாம். இப்போது நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த சாக்ஸை இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அதாவது ஃபோன் எப்போவுமே கீழே விழாது, எப்போவுமே அந்த கனெக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் ஃபோன் அங்கங்கே நகராமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு பூண்டு ஒன்று எடுத்துக்கலாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு பூண்டு பார்த்து எடுத்துக்கணும். இப்போ இந்த பூண்டை நம்ம தோல் உரிக்கக்கூடாது, அப்படியே இந்த வெத்தலைக்குள்ளே வச்சு இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு கல்லோ ஒரு கட்டையோ வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய சாறும் அந்த பூண்டில் இருக்கக்கூடிய சாறும் நல்லாவே வெளிப்படும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து வச்சு தட்டி எடுத்துக்கிறோம். இதுவே நம்ம அம்மியில் வச்சோ அல்லது கல்லில் வச்சோ கூட தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய சாறும் பூண்டில் இருக்கக்கூடிய சாறும் வெளிப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை தட்டுறதை நிப்பாட்டிட்டு அந்த சாறு மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சாறு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சக்தியுடையது. நமக்கு தோல் நோய்களை போக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். தோலில் நிறைய பேருக்கு வெள்ளை வெள்ளையாக ஒயிட் பேச்சஸ் அப்படி மாதிரியும் இருக்கும், அல்லது தேமல் அப்படின்னு கூட சொல்லுவோம். நிறைய பேருக்கு அழுக்கு தேமல் இருக்கும். அந்த தேமல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சொரிச்சலையும் தரக்கூடியது. இந்த மாதிரி தேமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த சாறு எடுத்து நம்ம வந்து ஒரு 3 நாளுக்கு தொட்டு வச்சோம் அப்படின்னா அந்த தேமல் எல்லாம் 3 நாட்களே மறைஞ்சு போயிடும். இதே மாதிரி தொடை இடுக்கில் அதிகப்படியான அரிப்பு இருக்குது அப்படின்னா கூட இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சாறு எடுத்து அந்த தேமல் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நிறைய வீட்டில் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த அயன் பாக்ஸை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இதில் ஒரு மாதிரி கருப்பு கலர்லேயும் ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரியும் இருக்கும். நம்ம ஒயிட் கலரில் துணி அயன் பண்ணும்போது இந்த அழுக்கெல்லாம் அந்த துணியில் படுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் ஹீட் அதிகமாக வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி சில துணிகளை நம்ம வந்து அயன் பண்ணும்போது அதிகமான ஹீட்டில் அது சூடு தாங்காமல் எரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த கலரெல்லாம் இதில் ஒட்டிக்கும். இப்போ நாம் ஒரு பாராசிட்டமால் டேப்லெட் ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு டேப்லெட் மட்டும் போதும். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அயன் பாக்ஸை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சூடு பொறுக்கிற அளவில் வச்சு தான் இதை யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த அயன் பாக்ஸ் நல்லா சூடாக இருக்குது. நம்மளோட கை அயன் பாக்ஸில் படாத மாதிரி இந்த டேப்லெட்டை அதில் இந்த மாதிரி நல்லா உரசி கொடுக்கலாம். அயன் பாக்ஸும் சூடாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம உரசக்கூடிய இந்த டேப்லெட்டோட பவுடரும் அதில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உரச உரச அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம முழுசாக டேப்லெட்டை உரசணும் அப்படி கிடையாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அந்த மாதிரி உரசி விட்டாவே போதும். இப்போ நல்லாவே உரசி கொடுத்தாச்சு. இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இது அயன் பாக்ஸ் சூடாக இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாம் இந்த வேலையை செய்யும்போது ஆனில் இருக்கக்கூடாது. ப்ளக் பாயிண்ட்டை கீழே எடுத்துகிட்டு விட்டுட்டு தான் நம்ம இதை செய்யவே ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம ஒரு ஈரமான துணி எடுத்து அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும். அயன் பாக்ஸில் எவ்வளோ கரை இருந்தாலும் செட்டுன்னு 2 நிமிஷத்தில் அந்த கரை எல்லாமே வந்துடுங்க. இப்போ நம்முடைய அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல புதுசு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய கண்ணாடியாகட்டும் அல்லது வேறு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கண்ணாடியாகட்டும், கொஞ்ச நாளில் பார்த்தோன்னா இந்த கண்ணாடியில் இந்த மாதிரி திட்டு திட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் தொடச்சி விட்டால் கூட மறுபடியும் இந்த மாதிரி திட்டு திட்டாகவே இருந்துகிட்டு இருக்கும். இதையெல்லாம் நம்ம ஒரே நிமிஷத்தில் எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூனுக்கு பவுடர் உப்பும், அதாவது தூள் உப்பும், அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொருளை தொட்டுட்டு இந்த மாதிரி கண்ணாடிகளில் தேய்ச்சி விட்டாவே போதுங்க. கண்ணாடியில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் போயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா அந்த கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அது எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு ஈரமான துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுக்க வேண்டியதான். கண்ணாடிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியா அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா பளபளன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாங்க. நம்ம சாதாரணமாக தண்ணி வாங்கும்போது கிடைக்கக்கூடிய இந்த பாட்டிலே போதுமானதாக இருக்கும். இந்த பாட்டில் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேஸ்ட் பாட்டில் எடுத்தால் போதும். இது இருக்கக்கூடிய கீழ் பகுதியோ மேல் பகுதியோ தனித்தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தனித்தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கீழ் பகுதி கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி பாதி கட் பண்ணி எடுத்துட்டு கீழே வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயாவது புதுசாக ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போயிருக்கிறோம் அல்லது நம்ம வீட்லேயே கூட இதை யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா நீங்களே ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவானதாகவும் இருக்கும். இப்போ இந்த பாட்டிலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி இதில் இந்த சைடில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். நமக்கு இப்போ தேவைப்படுறது பார்த்திங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஹேர் பின் தான். நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஹேர் பின் பார்த்து எடுத்துக்கணும். இந்த பகுதியில் இந்த மாதிரி கொழுவி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கீழ்ப்பகுதியில் ஒரு பாதி பாட்டிலை கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுலேயும் இடையில ஒரு ஓட்டை போட்டுட்டு ஒரே ஒரு ஹேர் பின் எடுத்து இந்த மாதிரி கொழுவி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வேலையே முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது இந்த பாட்டிலோட கீழ் பகுதியில் குட்டி குட்டி ஓட்டைகளும் போட்டு விட்டாச்சு. நாம் இப்போது எடுத்துக்க வேண்டியது டபுள் சைடு ஒட்டக்கூடிய டேப் தான். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். விலை ரொம்ப கம்மி தான். இதில் சின்ன பீஸ் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி டைல்ஸில் ஒட்டி வைக்க வேண்டியது தான். மேலே இருக்கக்கூடிய பகுதியை இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாட்டிலை ஒட்டுறதுக்கு இந்த ஹேர் பின் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்குங்க. சாதாரணமாக நம்ம டபுள் சைடு டேப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. ஏன்னா அதில் ஏதாவது ஒரு பொருளை ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அது டக்குன்னு கீழே விழுந்துடுது, அது வந்து வெயிட்டே தாங்காது, அதனால் அதை யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் நாம் இப்போ செய்கிற மாதிரி இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ வெயிட் வச்சாலும் சரி அப்படியே தாங்கும். இதை நம்ம ஒரு சோப்பு ஸ்டாண்டாகவோ அல்லது வேறு ஏதாவது பொருள் வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ ஏதாவது ஷாம்பு பாட்டில் வைக்கிறோம், இல்லை ஏதாவது ஃபேஸ் வாஷ் வைக்கிறோம் அப்படின்னா கூட இதை வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதிக நாளுக்கு இது கீழே விழவே கூடாது அப்படின்னு நினச்சோன்னா நான் இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய டேப் மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டாவதாக செய்யக்கூடிய இந்த டிப்ஸையும் சேர்த்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வெயிட் வச்சாலும் சரி இது கீழவே விழாது. நான் வந்து ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ இழுத்தாலும் சரி இது வரவே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து டைரெக்டாக அந்த பாட்டில் அதிலே ஒட்டி வச்சுட்டோம்னா கொஞ்ச நாளே அது கீழே வந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கொக்கி போட்டு வச்சோன்னா கண்டிப்பாக கீழே விழவே விழாது. நிறைய பேர் வீட்டில் ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாடகை வீட்டுக்கு போனோன்னா ஆணி அடிக்காதீங்க அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வெயிட்டான பொருளை கூட நான் இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சம் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி ஒரு வெயிட்டான பொருளை நம்ம வச்சா கூட இது ரொம்ப நாளுக்கு அப்படியே நிற்கும், கீழே விழவே விழாது பாருங்கள். இதே மாதிரி நம்ம கிச்சனில், பாத்ரூமில் இல்லை ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல ஆணி அடிக்காமல் நம்ம பொருட்களை வைக்கணும் அப்படின்னு விரும்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.